வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் சென்னையிலேருந்து DD electronics Palani. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ KLV-32W672E. இது adapter type, 4 times blinking. இந்த மாடலில் நிறைய கம்ப்ளைண்ட் வரும். 4 times blinking, 2 volt problem, 2 volt regulator short. So அதுக்கு ஒரு பக் போர்டு 2596 இந்த போர்டை யூஸ் பண்ணி ரெடி பண்ணியிருக்கேன். இப்போ செட் ஆன் பண்ணலாம். 2 volt okay. இப்போ செட்டு ஸ்டாண்ட் பையில் இருக்கனால வந்துட்டு கட் ஆகிடுச்சு. ஸ்டாண்ட் பை ரிலீஸ் பண்ண உடனே 2 வோல்ட் ஓகே. திருப்பி அகைன் செட்டு ஸ்டாண்ட் பை பண்ணுறேன். 12 வோல்ட் கட் ஆகிடுச்சு. இந்த 2596 யூஸ் பண்ணும்போது பின் நம்பர் 5 இது கிரவுண்ட் ஆகும்போது அவுட்புட் வரும். இதில் ஏதாவது வோல்டேஜ் வரும்போது அவுட்புட் கட் ஆகிடும். சிம்பிள். ஸோ ஸ்டாண்ட் பை கமாண்டில் இந்த பின் நம்பர் 5 கனெக்ட் பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம ஸ்டாண்ட் பை மோடில் பேனல் வோல்டேஜ் கட் ஆகிடும். அதேமாதிரி ஸ்டாண்ட் பை ரிலீஸ் பண்ணும்போது கரெக்டான வோல்டேஜ் வரும். Set ready. Panel power error 61 times problem, 4 times blinking. Thank you, thank you friends.